கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 118:6. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். Psalm 118 verse 6. The Lord is on my side. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் வழி நடந்து ரெவிதீம் என்ற இடத்திற்கு வந்தபோது அமலேக்கியர் போருக்கு வந்தார்கள். மோசேயின் கைகளை ஆரோனும் ஊரும் தாங்கி பிடித்தார்கள். யோசுவா அமலேக்கோடு யுத்தம் செய்து மிக பெரும் வெற்றியை பெற்றார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களின் பட்சத்தில் இருந்தார். அதனால் மிக பெரும் வெற்றி கிடைத்தது. அந்த இடத்திற்கு மோசே யெகோவா நிசி என்று பெயரிட்டார். ஜெய கர்த்தராம் இயேசு அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். இன்று கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறதினால் நாம் வியாதியின் மேல் ஜெயம் கொள்ளலாம், படிப்பில் ஜெயம் கொள்ளலாம், பணிபுரியும் பணித்தளத்தில் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். எதை எடுத்தாலும் நமக்கு ஜெயம்தான். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறாரே. ஆமேன். யெகோவா நிசி, கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியாய் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியாய் உயர்த்துவேன். எங்கள் பட்சத்தில் இருக்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். திருமணம் முடிந்து பல ஆண்டுகளாய் குழந்தை செல்வம் கிடைக்காதபடி காத்திருக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நம்பி காத்திருக்கிறவர்களை வெட்கப்பட விடாதேயும் சுவாமி. கேட்டதை கொடுப்பேன் என்று சொன்னீரே. கர்ப்பத்தின் கனியை பிள்ளைகளுக்கு கொடுத்து ஏற்ற சமயத்திலே பிள்ளைகளை உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தடையாயிருக்கிற முன்னோருடைய பெற்றோருடைய பாவங்கள் பிள்ளைகளை தொடராதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் காட்டும்படியாய் உம்முடைய பாதத்தை பிடித்து கெஞ்சி ஜெபிக்கிறோம் சுவாமி. இரக்கம் பாராட்டுவீராக. குடும்பங்களிலே, திருச்சபையிலே, அவர்கள் வசிக்கும் பகுதிகளிலே சாட்சியாய் பிள்ளைகளை நிறுத்துவீராக. உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் தம்பதிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குழந்தை செல்வத்தை நீர் அருளி செய்ய போகிற தயவிற்காக நன்றி. உம்முடைய கரம் பிள்ளைகளை தாங்கட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.